அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய எனதருமை சகோதரர்களே, தத்ரீபுர் ராவீ என்கிற புத்தகத்தினுடைய தொடர்ச்சியை நாம் பார்த்து வருகிறோம். இதில் கடந்த வகுப்பில் முஸ்தஹ்ரஜ் வகையை சார்ந்த ஹதீஸ் கிதாபுடைய அதில் இதெல்லாம் சஹியானது, அது எந்த அமைப்பில் தொகுக்கப்பட்டிருக்கிறது என்பதை போன்ற செய்திகளும், அதே போன்று அந்த புத்தகங்கள் எந்த கால வரிசையில் தொகுக்கப்பட்டது என்பதை பற்றியெல்லாம் நம்ம பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக அதோடைய தொடர்ச்சியாக அதே செய்தியுடைய தொடர்ச்சி தான் நம்ம நேற்றைய தினம் கூட அந்த வகுப்பில் சொல்லியிருந்தோம். என்னென்ன, இந்த முஸ்தஹ்ரஜ் வகையை சார்ந்த ஹதீஸ் கிதாபுடைய பலன் என்ன அப்படின்றது. அவருடைய செய்தியைத்தான் இமாம் அவர்கள் சொல்கிறார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், வலி குத்துபில் முஹர்ரஜத்தி அலைஹா ஃபாயிதத்தானி. முஸ்தஹ்ரஜ் வகையை சார்ந்த கிதாபுகளுக்கு இரண்டு ஃபாய்தா இருந்து கொண்டிருக்கிறது, இரண்டு பலன்கள் அந்த புத்தகங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. உலுவில் இஸ்னாதி, ஒன்று இஸ்னாத் உயர்தரமாக இருக்கக்கூடியது. வ ஜியாதத்து சஹி, சஹி என்பது அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடியது. ஃபைன்னத்திற்க ஜியாதாத்தி சஹீஹத்துன் லிகௌனிஹா பி இஸ்னாதிஹிமா, ஜியாதத்தாக வரக்கூடிய அறிவிப்புகள், அதாவது அதிகப்படியாக வரக்கூடிய அந்த அறிவிப்புகள் என்பது அது சஹியை தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும். எந்த அடிப்படையில் என்று சொன்னால் அது இரண்டும் இமாம் புகாரி முஸ்லீமுடைய ரிவாயத்தில் வந்திருக்கிற காரணத்தினால அந்த ரிவாயத்தில் தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, ஜியாதத் ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த ஜியாதத்தை எதை தெரிவிக்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த ஹதீஸ் இன்னுமே உறுதியானது, சஹியானது என்பதை தெரிவிப்பதற்கான ஒரு வழிமுறையாக இது இருந்து கொண்டிருக்கிறது என்று என்ன செய்கிறாங்க, இரண்டு ஃபாய்தாக்களை இவர் சொல்கிறாங்க. ஃபாய்தா இன்னும் நிறைய இருக்குது. அதை என்ன செய்கிறாங்க, வேறு அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சுயத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அதை வந்து விளக்க உரையில் சொல்லி காட்டுறாங்க. இப்போ முக்கியமான ரெண்டு ஃபாய்தா வந்து இந்த இரண்டு ஃபாய்தாக்கள் தான். ஒன்று சனதுடைய உலுவில் இஸ்னாத். அதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, அபு நஐம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மூலமாக அவர் வந்து என்ன செய்கிறாங்க, அப்துல் ரஸாக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடமிருந்து புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய சனதோடு முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹியுடைய சனதோடு அறிவிக்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் அந்த சனதில் என்ன செய்வாங்க, நான்கு நபர்கள் அந்த சனதுடைய அப்படியே சில்சிலால எத்தனை பேர் இருப்பாங்கன்னா 4 பேர் இருப்பாங்க, 4 அறிவிப்பாளர்கள் வருவார்கள். அதே நேரத்தில் அவர் வந்து தபரானி மூலமாக அதே மாதிரி இமாம் தபரானியை தொட்டு அந்த தபரி, இமாம் தபரி இவருடைய பேர் என்னன்னு சொன்னால் இசாக் பின் இப்ராஹிம் தபரி, சரிங்களா? ஹிஜ்ரி 195 பிறந்தவர். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹியுடைய ஒரு வயது இளையவர் அவர் 94, இவர் 95. சரிங்களா? அப்போ அந்த இமாம் அவர்கள் இவர் வந்து என்ன செஞ்சார், முஸ்தஹ்ரஜ் வகையை சார்ந்த ஹதீஸ்களை தொகுத்திருக்கிறவர். இப்போ இவர் மூலமாக அறிவிச்சாங்கன்னு சொன்னால் ரெண்டே சனதில் என்ன செஞ்சிருவாங்க அவங்க, தபரியுடைய வரிசையிலேருந்து அவங்க என்ன செஞ்சிருவாங்க, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹுடைய சனதை ரீச் பண்ணிடுவார். சரிங்களா? அப்போ இது வந்து அந்த உலுவு சனத் அப்படின்ற அந்த ஒரு படித்தரத்தை நமக்கு அதில் கிடைக்கும். அதே மாதிரி தான் முஸ்னது தயாலிசி, இமாம் அபு தாவூத் தயாலிசி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய முஸ்னத் தயாலிசிங்கிற நூலில் ஒரு ஹதீஸ் அறிவிச்சு, அதை வந்து புகாரி முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹுடைய அந்த துருக்கள் அறிவிச்சாங்கன்னு சொன்னால் அவருக்கும் முஸ்னத் தயாலிசி அவர்களுக்கும் இமாம் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கும் மத்தியில் 4 அறிவிப்பாளர்கள் இருப்பாங்க. சரிங்களா? அதில் 2 பேர் ஷேகானிகள், யாருன்னா ஒன்று முஸ்லீமுடைய ஷேக், இன்னொன்று அவருடைய ஷேக், அவருடைய அபு தாவூது தயாலிசி ரஹ்மத்துல்லாஹுடைய ஷேக்காக இருப்பாங்க. இப்போ இப்படி என்ன செய்யலாம், ரொம்ப ஒரு குறுகிய சனதோடைய அந்த ஹதீஸ் வந்து இன்னொரு துருக்களை கிடைக்கும் போது அது என்ன ஆயிடுது, நம்பகத்தன்மையில் அது உறுதியானதாக மாறுது. சரிங்களா? இந்த உலுவுல் இஸ்னாத் என்பதுடைய நோக்கம். சரிங்களா? அதே மாதிரி ஜியாதத்து சஹி அப்படின்னு சொன்னால் ஒரு ஹதீஸை வந்து இவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, அதே ஹதீஸை வந்து இன்னொரு அறிவிப்பாளர் தொடரில் அதே ஹதீஸ் பதிவு செய்யப்படுது அப்படின்னு சொன்னால் அந்த இரண்டு அறிவிப்பாளர் தொடர் அறிவிப்பாளர் தொடரில் அதிகமானவர்கள் ரெண்டுக்கு மேலே வந்தாலும் சரி நிறைய பேர் வந்தாலும் சரி, அது எல்லாமே என்ன செய்யுதுன்னா அந்த ஹதீஸ் வந்து இன்னும் செஹத் என்பதை உறுதிபட தெரிவிக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கும். இப்போ இப்படிப்பட்ட ஃபாய்தாக்கள் இருக்குது என்பதை என்ன செய்கிறாங்க இமாம் பின் ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இதை தொடர்ந்து சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்கிறாங்க, இவர் வந்து ரெண்டு ஃபாய்தா தானே சொன்னாங்க, அதை தாண்டி உள்ள ஃபாய்தாக்களை வரிசைப்படுத்தும் போது என்ன செய்கிறாங்க அவர் சொல்கிறாங்க, இன்னும் நிறைய ஃபாய்தாக்கள் இதில் இருக்குது. அதாவது இப்னு சலாஹ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து இந்த ரெண்டு ஃபாய்தாவை தான் சொன்னார். அவரை தொடர்ந்து தான் யார் இந்த ரெண்டு ஃபாய்தா சொன்னாங்க, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். சரிங்களா? இந்த நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த கித்தாபுடைய அசல் கித்தாப் யாருடையது, இப்னு சலாஹ் ரஹ்மத்துல்லாஹுடைய கித்தாபு. அதில் இருந்தால் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதை விரிவுபடுத்துனாங்க. அப்போ அவரை தொடர்ந்து அவரையும் அவரை ஃபாலோ பண்ணி இவர் என்ன செஞ்சார், ரெண்டு ஃபாய்தா தான் சொல்லியிருக்கிறாரு என்பதை சொல்லிட்டு, ஆனால் இதை தாண்டி நிறைய ஃபாய்தா இருக்கின்றதை யார் சொல்கிறாங்க, இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, ஒன்று அல் குவத்து பி கஸ்ரத்தி துர்க்கி லி தர்ஜீஹி இந்தல் முஆரலா, முரண்பாடுகள் ஏற்படுகிற போது, சில இதுக்கு முந்தைய கிளாஸில் சொன்னதான் நான், அந்த அறிவிப்பாளர்களுடைய அந்த செய்திகளில் சில வாசகங்கள் என்ன செய்யும், முரண்பாடுகள் இருக்கும். அப்போ அந்த முரண்பாடுகள் இருக்கும்போது எது வந்து உறுதியானது என்பதை எதை கொண்டு தீர்மானிப்பாங்க, கசுரத்து துர்க். எது அதிகமான துர்க்கில் எந்த வாசகம் வந்திருக்கிறதோ அதுதான் எனது உறுதியான அறிவிப்பு. இன்னொன்று சந்தேகத்திற்கு இடமானது. அதைத்தான் என்ன செய்வாங்க, ஷாது வகை என்று ஒதுக்கக்கூடிய ஹதீஸ்களும் அப்படி தான் வரும். ஷாது வகை என்று சொன்னால் என்ன அர்த்தம், அவரை விட அவுசக் ஆன அறிவிப்பாளர் அறிவிக்கக்கூடிய ரிவாயத்திற்கு இவருடைய அறிவிப்பு முரணாக இருக்கிறது. அப்போ அதன் அடிப்படையில் 10 பேர் ஒரு செய்தியை ஒரே மாதிரி சொல்லும்போது 11வது நபர் வேறு மாதிரி சொல்கிறாருன்னு சொன்னால் இவருடைய அறிவிப்பு என்ன ஆயிடுது? ஷாத் ஆயிடும். அதில் அப்போ இந்த 10 வகையை அறிவிச்சிருக்கக்கூடிய 10 பேருடைய வாசகம் வந்து உறுதியானதாக தெரிவிக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரியான கசுரத்து துர்க் என்பது தர்ஜிஹல் முஆரலா, முஆரலத்தை வந்து உறுதி செய்வதற்கான வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி வந்து இப்னு சலாஹ் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது வந்து இந்த தலைப்பில் சொல்லாமல் வேற தலைப்பில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அடுத்ததாக ரெண்டாவது அதில் உள்ள ஃபாய்தா என்னன்னு சொன்னால், அயக்கூன் அல் முசன்னிஃபு ஸஹீஹ் ரவா அம்மன் இஹ்தலத வலம் யுபையின் ஹல் சிமாஉ தாலிகல் ஹதீஸி மின்ஹு ஃபி ஹாதிஹி ரிவாயத்தி கபில் இஹ்திலாத்தி அம் பஅதஹு. அதாவது ஒரு ராவி ஒரு ஹதீஸை, ஒரு ஹதீஸ் தொகுப்பாளர், ஒரு கிதாப் ஆசிரியர் என்ன செய்கிறாங்க, ஒரு ஹதீஸை அறிவிக்கிறாங்க. சரிங்களா? சஹியான ஒரு ஹதீஸை அறிவிக்கிறாங்க. யாரிடமிருந்து? ஒரு ராவிடமிருந்து. அந்த ராவி எப்படிப்பட்டவர் சொன்னால் இஹ்திலாத் ஏற்பட்டவர். இஹ்திலாத் என்று சொன்னால் அவருக்கு வந்து குழப்பம் ஏற்பட்டது, அவருடைய அறிவிப்பிலோ அல்லது அவருக்கோ கூட என்ன செய்யும், மனக்குழப்பமோ அல்லது ஏதாவது ஞாபக மறதியோ ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபருக்கு தான் முக்தலித் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு ராவியாக மாறிட்டார். யார்? இந்த இமாம் அவர்கள் பதிவு செய்திருக்கிற ஹதீஸை அறிவித்த ஒரு ராவி, ஒரு ராவி தான். சரிங்களா? அந்த ராவி இதை வந்து அறிவிச்சவர், அவர் யார்கிட்ட கேட்டு அறிவிக்கிறாரோ அந்த நபருக்கு, அல்ல அவர்கிட்ட யார் கேட்கிறாரோ அவருக்கு, இவர் வந்து இஹ்திலாத்துக்கு முன்னாடி சொன்னாரா அல்லது பின்னாடி சொன்னாரான்றது தெரியாது. அதை வந்து தெளிவுபடுத்தலை. அது ஆசிரியரும் என்ன சில தெளிவுபடுத்தாமல் விட்டுட்டார். அப்போ இந்த மாதிரியான நேரத்தில் முஸ்தஹ்ரஜிகளான வரக்கூடிய கிதாபுகள் என்ன செய்யும், அது எப்போ நடந்தது என்பது தெளிவுபடுத்தும். எப்படி அவங்க என்ன செய்வாங்க, வேற ஒரு தரீக்கில் அதை அறிவிப்பாங்க. அப்போ அறிவிக்கும் போது என்ன செய்யும், அவர் அவர்கிட்ட வந்து கேட்டாங்க அப்படின்றதோ அல்லது அவர் இஹ்திலாத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட வந்து கேட்டாங்கன்றதோ செய்திகள் அதில் கிடைக்கும்ன்ற காரணத்தினால அது என்ன ஆகிடுது, அந்த ரிவாயத்து என்ன ஆகிடும், அந்த ரிவாயத்தை வந்து நம்ம என்ன செய்யலாம், வேறுபடுத்தி புரிந்து கொள்ள முடியும். இப்போ இதில் எந்த ரிவாயத்தில் சந்தேகம் இருக்கும்? இப்போ உதாரணமாக இந்த முக்தலித்தான ராவிகள் என்பவர்கள் முஸ்லிமுடைய ரிவாயத் ராவிகளை கூட இருக்கிறாங்க. இவர் வந்து இவருடைய கடைசி காலத்தில் இவருக்கு நினைவு தடுமாறிடுச்சு, இவர் ஆள் மூளை குழம்பிட்டார், சரிங்களா, அல்லது இவர் வந்து தவறான விஷயங்களை அறிவிக்கக்கூடியவராக மாறிட்டார், அப்படி ஏதாவது என்ன செய்கிறாரு, அவருடைய நிலை மாறிடுச்சு அப்படின்ற நிலையில் வரும்போது அப்போ அவருடைய ஹதீஸு இந்த இமாம் புகாரி முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்போ அந்த அறிவிப்பு அது சஹியா இல்லையா என்பதை எதை கொண்டு தீர்மானிக்கிறது அப்படின்னா, முஸ்தஹ்ரஜ் கிதாபில் அதே ரிவாயத்தோ அல்லது அதே செய்தியோ வேறு விதமாக வந்துருச்சுன்னு சொன்னால் அப்போ என்ன செய்யலாம், நம்ம இந்த ஹதீஸை நம்புவதற்கான சான்றாக முஸ்தஹ்ரஜ் கிதாபை எடுத்துக்கொள்வோம். சரிங்களா? அப்போ என்ன ஆயிடுதாங்க, அந்த இஹ்திலாத்தை நம்ம வந்து தெளிவுபடுத்த முடியும். சரிங்களா? இது ஒரு ஃபாய்தா. அடுத்தது ஐயர்வி ஃபி சஹிஹி அனில் முதல்லிசி பி அன்னானா, முதல்லிசா இருந்து கொண்டிருக்கிற ராவிடமிருந்து அன்னானா என்கிற தரீக்காவில் சஹி என்கிற ஹதீஸில் உள்ள ஹதீஸ் அறிவிக்கிறது.
சஹியான ஹதீஸ்ன்னு சொன்னால் இப்போ நம்ம எதை குறிக்கிறோம்? புகாரி, முஸ்லீம், சரிங்களா? மற்ற சிஹாவுகளையும் எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே வந்து பிரதானமாக பேசுகிறது அது ரெண்டு தான். அப்போ இந்த கிதாபுகளில் என்ன செய்கிறாங்க, ஒரு ராவி யாருன்னு சொன்னால் முதலிஸ். முதலிஸ் என்று சொன்னால் இருட்டடிப்பு செய்யக்கூடியவர். அப்படின்னா ஆசிரியரிடமிருந்து கேட்ட ஹதீஸையும் கேட்டதா சொல்லுவார், அதாவது அவர்கிட்ட இருந்து நான் அறிவிக்கிறேன்ற மாதிரி சொல்லுவார், கேட்காததையும் அவர்கிட்ட இருந்து அறிவிக்கிறேன்னு சொல்லிடுவார். இதுதான் முதலிஸ். சரியா? தத்லீஸ் அப்படின்னா அன் போட்டு அறிவிக்கிறது அவர். அதே நபர் வந்து ஹத்தசனி, அக்பரணி, அம்பஅனி அல்லது சமீத்து இப்படியான வாசகங்களை போட்டு அறிவிச்சான்னா அது தத்லீஸ் இல்லை அங்கே.
டைரக்டர்
சரிங்களா? அப்போ அவர் நேரடியாக கேட்டிருக்கிறான்ற அர்த்தம் இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் அவர் அப்படி சொல்லாமல் அன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, இன்னாரிடமிருந்து அப்படின்ற வாசகத்தை கொண்டு அவர் அறிவிக்கிறாருன்னு சொன்னால் அப்போ அந்த ஹதீஸ் வந்து சஹியா இல்லையா என்பதை நம்ம தெளிவுபடுத்துறதுக்கு, அது சிமாக நடந்திருக்கா இல்லையா அப்படின்றது தெளிவுபடுத்துறதுக்கு நமக்கு என்ன செய்ய தேவைப்படும்? முஸ்தஹ்ரஜ் கிதாபுடைய துணை தேவைப்படும். அந்த கிதாபை நம்ம ஆய்வு செய்யும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஆமாம், இவர் இந்த இடத்துல கேட்டிருக்கிறார் அல்லது வேற ஒருத்தர் இதே மாதிரி செய்தியை வேற அறிஞரிடமிருந்து கேட்டிருக்கிறாங்க, அப்போ இந்த செய்தி வந்து என்னது நம்பகமானதுதான் அப்படின்ற அந்த தகவல் அங்கே உறுதிப்படும். உறுதிப்படுவதன் மூலமாக என்ன ஆயிடுது? ஹதீஸ் வந்து ஹதீஸுடைய நம்பகத்தன்மை அங்கே நிரூபணமாயிடும், நிரூபிக்கப்படும். இப்போ இது மாதிரியான ஃபாய்தாக்களும் இதில் இருக்கிறது. சரிங்களா? அடுத்தது என்ன சொல்றாங்க, மேலே சொன்ன அந்த ஃபாய்தாவை பொறுத்த வரைக்கும் அதான் வந்து பிரதானமானது. எது? உலுவுல் இஸ்னாது, ஜியாதத்து சஹி, இதான் வந்து பிரதானமானது. அதோடு இதெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி காட்டுறாங்க. சரிங்களா? அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இமாம் சுபுக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் முஸ்ஸி ரஹ்மத்துல்லாஹி இடத்துல என்ன செய்றாங்க, கேட்குறாங்க என்னென்னு, ஹல் வஜத லிகுல்லி மா ரவயாஹு பில் அன்அனதி துருக்குன் முஸர்ரஹுன் ஃபியா பித்தஹதீஸ். இமாம் புகாரி முஸ்லிம் இருவரும் அறிவித்திருக்கக்கூடிய அன்அனா என்கிற அந்த துருக்கள் அறிவிச்சிருக்கக்கூடிய ஹதீஸ் அப்படின்னா இன்னாரிடமிருந்து இன்னாரிடமிருந்து அப்படின்னு சொல்லி அறிவிக்கக்கூடிய அந்த வகையில் வரக்கூடிய ஹதீஸை அது எல்லாத்துக்குமே ஹதீஸ் நாங்கள் கேட்டு அறிவிச்சோம் என்று சொல்லக்கூடிய வெளிப்படையாக சொல்லக்கூடிய துருக்குகள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்கிறாங்க, கசீர் மின் தாலிக்க லம் யூஜத். சரிங்களா? நிறையவற்றுக்கு அப்படி இல்லை. ஒமா எசவனா இல்லா தஹ்சீன் அல்லன், ஆனாலும் கூட அப்படி இருக்கும் என்ற நல்லெண்ணம் கொள்வது தவிர நமக்கு வேறு வழி இல்லை. சரிங்களா? ஏன்னா இந்த புகாரியிலும் அண்ணனாவை கொண்டு அறிவிப்பு இருக்கிறது, முஸ்லீம்லையும் இருக்குது. சரிங்களா? ஆனால் புகாரியை பொறுத்த வரைக்கும் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய ஷரத்து என்ன?
டைரக்டாக கேட்டவங்க.
சரிங்களா? ஆமாம், கேட்டவங்களை மட்டும்தான், முஆசிராக இருந்தால் மட்டும் போதாது.
ம்
அதனால் அவருடைய அண்ணனால பிரச்சனை கிடையாது.
ம்
பெருவாரியான ஹதீஸ்களை அறிஞர்களுக்கு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அண்ணானா என்று சொல்லி அறிவிக்கிறாருன்னு சொன்னால், இன்னாரிடமிருந்து இன்னாரிடமிருந்து கேட்டார் என்று அறிவிக்கிறாருன்னு சொன்னால் அதை பொறுத்த வரைக்கும் என்ன கிடையாது, பிரச்சனை கிடையாது. ஏன் பிரச்சனை கிடையாது? அவருடைய ஷர்த்தை என்ன?
ம்
ஒருத்தர் சந்தித்தால் மட்டும் போதாது, சந்தித்தவர் என்ன செய்யணும், அவரிடமிருந்து கேட்டதாக இருக்க வேண்டும். அந்த கேட்டதாக இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தாமல் அவர் என்ன செய்யறதில்லை, முத்தசிலான சனதோடு பதிவு செய்யறதில்லை.
முஅல்லக்கான செய்தியாக உறுதி இல்லாத செய்தியாக அவர் பதிவு செய்வார். ரூபிய அன் ஃபுலான் அப்படிலாம் என்ன செய்வார், அவர் பதிவு செய்வார். அதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அந்த மாதிரியான செய்திகள்லாம் புகாரியில் எந்த கேட்டகரியில் கொண்டு வருவாங்க, ஒரு அபுஆபுகளுக்கான தலைப்பிடுகிற இடத்திலையும் அல்லது தாலிக்கான செய்திகளாகத்தான் அவர் கொண்டு வருவார். முத்தசிலான சனதோடு வரக்கூடிய பொறுத்த வரைக்கும் இமாம் புகாரி இடத்துல பிரச்சனை இல்லை. ஆனால் மற்ற அறிஞர்கள் அவங்க என்ன செய்யல, அந்த நிபந்தனை இடவில்லை என்பதனாலேயே அவங்கள்ட்ட அது பிரச்சனை தான். சரிங்களா? கேட்டவங்கள்ட்ட தான் நான் அறிவிப்பேன் அப்படின்ற அவங்கள்ட்ட அந்த ஷர்த்து அவங்கள்ட்ட இல்லை, அதனால் அது பிரச்சனை தான். அப்போ அப்படி இருக்கிற போது இவங்க அறிவிச்சிருக்கிறதுல அந்த மாதிரியான செய்திகளுக்கு எல்லாத்துக்குமே தஹ்ரீஜை தேடி போக முடியுமானா சிலதுக்கு கிடைக்கும், கிடைக்காமல் இருக்கும். ஆனால் பெருவாரியானவற்றுக்கு இருக்கும். அதான் யதார்த்தம். சரிங்களா? ஏன்னா அவங்க முதலிசிடமிருந்து அறிவித்திருக்கக்கூடிய செய்தியோ அல்லது இந்த மாதிரி அண்ணானா என்கிற அமைப்பில் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக நீங்கள் அது ஷரஹ் முஸ்லீமில் எடுத்தாலும் சரி, ஷரஹ் ஃபத்தஹுல் பாரியில் எடுத்தாலும் சரி, நம்ம என்ன செய்யலாம், அதற்கு அவங்க முஸ்தஹ்ரஜுகளுக்கு தான் அவங்க என்ன செய்வாங்க, காலை இஸ்மாயிலி அல்லது இந்த இவருடைய ரிவாயத்தில் நாம் இப்படி பார்த்தேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அந்த ரிவாயத்துகளோடு அதை வந்து மென்ஷன் பண்ணுறதுக்கான காரணம் தான். இப்போ அது மாதிரி தான் இருக்கும் அது. சரியா? அடுத்தது அயர்வி அண்ட் முபஹமின், யாரென்று அறியப்படாதவரிடமிருந்து ஹதீஸ் அறிவிக்கிறது. சரிங்களா? முபஹமிடமிருந்து ஒரு அறிவிப்பு கிடைச்சிருந்தா அந்த அறிவிப்பு என்னது? புரியல, என்னது அதோட ஹுக்கும் என்ன? லைஃப், அது பலவீனம். சரிங்களா? மஜ்ஹூலுல் ஹால், முபஹம்னா யார்? மஜ்ஹூலுல் ஹால், அவர் யாரென்று அறியப்படாதவர். அப்படி உள்ள ஹதீஸை வந்து லைஃப்பில் தான் கொண்டு வந்து வைப்பாங்க. ஆனால் இந்த முஸ்தஹ்ரஜ் வகையை சார்ந்த ஹதீஸின் மூலமாக என்ன பலன் அப்படின்னு சொன்னால், இதை அந்த முஸ்தஹ்ரஜான ஹதீஸுகள் என்ன செய்யும், அதற்கு வந்து அந்த முபஹம் யார் என்பதை தெளிவுபடுத்தும், அந்த நபர் யார் என்பதை என்ன செய்யும், தெளிவுபடுத்தும். அப்போ இதன் மூலமாக என்ன செய்யறது, முபஹமாக வரக்கூடிய ரிவாயத்து நமக்கு நம்பகமானதாக மாறும். சரிங்களா? யார் என்று அறியப்படாதவர் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிற செய்திகளும் கூட முஸ்தஹ்ரஜ் வகை ஹதீஸ் நூற்கள் மூலமாக என்ன ஆகும், நம்பகத்தன்மை கிடைக்கும். இது அதில் கிடைக்கக்கூடிய இன்னொரு ஃபாய்தா. அடுத்தது அயர்வி அன் முஹ்மல். முஹ்மல் என்று சொன்னால் அப்படியே பொத்தம் பொதுவாக விடப்பட்டவர், பொடுபாக்காக விடப்பட்டவர் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, முஹம்மது அறிவிப்பாளர் யார்? முஹம்மது. அறிவிப்பாளர் யார்? அப்துல்லா. சரிங்களா? அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அப்துல்லா, எந்த முகம்மது? முகம்மது தான் ஊருப்பட்ட முகமது இருக்காங்களே அப்படின்றதுல என்ன செய்வாங்க, அவங்க தெளிவுபடுத்த மாட்டாங்க. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நேரத்தில் இந்த முஸ்தஹ்ரஜ் வகை ஹதீஸ்களில் என்ன செய்வாங்க, அவங்களுடைய ஷேக்மார்கள் என்ன செய்வாங்க, அவருடைய ஷேக்கை சொல்லி, சில நேரத்தில் ஷேக்குக்கும் அதே பேராக, அதே மாதிரி பேராக இருக்கும். முகமது அகமதிடமிருந்து அறிவிக்கிறாரு, யாருப்பா முகமது யாருப்பா அகமதுன்னு என்ன செய்ய முடியாது, பிரித்தறிய முடியாது. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல என்ன செய்யும், முஸ்தஹ்ரஜ் கிதாபுகள் வரும்போது அதில் என்ன செய்யும், இந்த விஷயங்களுக்கு தெளிவு கிடைக்கும். நம்ம அதை தேடி போனால் போதும். இந்த மாதிரி குழப்பங்கள் வரக்கூடிய நேரத்தில் அந்த குழப்பங்களை தீர்க்கிறதுக்கான வழியாக ஹதீஸ்களை அறிஞர்கள் என்ன செய்வாங்க? இதைத்தான் செய்வாங்க. என்ன செய்வாங்க? முஸ்தஹ்ரஜ் வகை ஹதீஸ்கள் அல்லது இதோடைய வேற சனதுகள் என்ன இருக்குது, அல்லது வேற இந்த நஸ்ஸு வேற எந்த துருக்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு, அதைத்தான் அவங்க தேடி செல்வாங்க. அந்த சனதுகளை தான் தேடி சென்று தான் அவங்க என்ன செய்வாங்க, அதை கண்டறிவாங்க. அப்போ அதுதான் அதற்கான வழி. அப்போ அந்த இடத்துல என்ன செய்யும், இதுக்கு தெளிவு கிடைக்கும். எது வந்து குறிப்புகள் இல்லாமல் விடப்பட்டிருக்கிறதோ அந்த செய்திகளை என்ன செய்யலாம், அது தாராளமாக அதற்கான தெளிவுகளோடு நம்ம என்ன செய்யலாம், கிடைக்க முடியும் என்பதை என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அது இதுவும் இதோடைய ஃபாய்தாக்களில் ஒன்று. சரிங்களா? அப்போது வக்குல்லு இமாம் பின் ஹஜர் அஸ்கலானி சொல்லுவாங்க, வக்குல்லு இல்லத்தின் அல்ல பிஹா ஹதீசுன் ஃபி அஹதில் சஹீஹைன், சஹீஹைனில் வந்திருக்கக்கூடிய இது போன்ற குறைகள் உள்ள ஒவ்வொரு ஹதீஸுக்கும் ஜாத் ரிவாயத்துல் முஸ்தஹ்ரஜி சாலிமத்த மின்ஹா, இந்த குறைகளெல்லாம் இல்லாத நிலையில் முஸ்தஹ்ரஜ் கிதாபுகளை வந்திருக்கும். பார்த்தீங்களா? அப்போ முஸ்தஹ்ரஜ் கிதாபுகள் வரக்கூடிய அந்த செய்தியின் மூலமாக எந்த குறையை கண்டு நம்ம வந்து சஹீஹைனில் அதை விமர்சனத்துக்கு உட்படுத்துகிறோமோ அந்த விமர்சனங்கள் அங்கே களையப்படும். அப்போ அது வந்து குறையற்றதாக மாறும். சரிங்களா? ஃபஹியமின் ஃபவாஹிதிஹி, இது வந்து இந்த முஸ்தஹ்ரஜ் வகை சார்ந்த புத்தகத்துடைய ஃபாய்தாக்களில் ஒன்று. வதாலிக்க கசீருன் ஜித்தா, இது என்னது நிறையவே இருக்குது, ஏராளம் இருக்குது அப்படின்றத என்ன செய்றாங்க இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. அதே நேரத்தில் இப்போ நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கிறோம், முஸ்தஹ்ரஜ் வகை கிதாபை பற்றி நம்ம இந்த தலைப்பில் என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புகாரியுடைய முஸ்லிமுடைய முஸ்தஹ்ரஜ் இதெல்லாம் பார்த்துருக்குறோம். சரிங்களா? உதாரணமாக நம்ம என்னெல்லாம் கிதாபுகளை சொன்னோம்? இது இல்லைப்பா, முஸ்தஹ்ரஜ் வகையில்
இப்னு ஹிப்பான்.
இப்னு ஹிப்பானை சொன்னோம், இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி முஸ்ததரக்குல் ஹாக்கிம்னு சொன்னோம், அதே மாதிரி இப்னு ஹுசைமாட குத்தாபை சொன்னோம், இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹுடைய அல் மாரிஃபத்து சுனன் வல் ஆசார் கிதாபை சொன்னோம். இதெல்லாம் என்னது முஸ்தஹ்ரஜ் வகை கிதாபுகள் இல்லையா? இப்போ இந்த கிதாபுகள் வந்து எல்லாமே ரெண்டும் எதுக்கு தான், எதுக்கான முஸ்தஹ்ரஜ் கருத்துக்கள் தான் இது? புகாரிக்கும் முஸ்லீமுக்கும். இதை தாண்டி மற்ற கிதாபுகளுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னா இருக்குது. மற்ற கிதாபுகளுக்கும் சுனன் அபுதாவுதுக்கும் இருக்கிறது, சுனன் இப்னு ஹுசைமாவுக்கு இருக்கிறது, சரி சுனன் திருமிதிக்கு இருக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் நிறைய கிதாபுகளுக்கு இப்னு ஹுசைமாவுடைய கிதாபு தௌஹீத் என்கிற கிதாபு, அது ஒரு முஸ்தஹ்ரஜ் வகை கிதாபு தான். அது மாதிரியான நிறைய கிதாபுகள் என்ன செய்யுது இந்த போன்று இருக்கிறது. முஸ்ததாக்கர் என்று சொல்லக்கூடிய பேரில் இமாம் ஹாஃபில் அபுல் ஃபதல் இராக்கி, இமாம் இராக்கி ரஹ்மத்துல்லாஹுடைய கிதாப் இருக்குது. சரிங்களா? அது முஸ்தஹ்ரஜ் வகை கிதாபு தான். அப்போ அபுதாவுது சுனன் அபுதாவுதுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, Muhammad bin Abdul Malik bin Ayman அப்படின்ற அந்த அறிஞர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவர் ஒரு முஸ்தஹ்ரஜ் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அபு அலி அத்தூசி என்கிற இமாம் வந்து இமாம் தூசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள்னு சொல்லுவாங்க அவரை, அவர் வந்து திருமிதிக்கு ஒரு முஸ்தஹ்ரஜ் எடுத்திருக்கிறாரு. அபு நயீம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இமாம் இப்னு ஹுசைமாவுடைய தௌஹீத் என்கிற கிதாபுக்கு ஒரு முஸ்தஹ்ரஜ் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இமாம் இராக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, முஸ்ததரக், அதாவது எந்த கிதாபு முஸ்ததரக்கு, ஹாக்கிமோடது. அதுக்கு செஞ்சிருக்கிறார் அவர். அதுக்கு ஒரு தனி ஒரு முஸ்தஹ்ரஜ் கிதாபை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ இப்படி பல கித்தாபுகளுக்கு இருக்குது. இப்போ எல்லா கித்தாபுகளிலிருந்தும் கிடைக்கக்கூடிய பலன் என்ன? ஒன்று தான். அந்த சனதை என்ன செய்யும்? நம்பகமான விதத்தில், உறுதிப்படக்கூடிய விதத்தில் நமக்கு இதை தெரிவிக்கும் என்பதுதான் இதனுடைய ஃபாய்தாக்கள். இப்போ இதில் நம்ம என்ன விளங்குறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஹதீஸ் கலையை பொறுத்தவரையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருக்கக்கூடிய அறிஞர்கள் அந்த ஹதீஸை பாதுகாப்பதற்கும் ஹதீஸை வந்து தொகுப்பதற்கும் அதோடைய சனதுகளை பாதுகாப்பதற்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க? மிகப்பெரிய சிரத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், இப்போ சில மக்கள் கேள்வி கேட்பாங்க, என்ன அப்படின்னா, நமக்கு எல்லா ஹதீஸும் கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை ஹதீஸுகள் கிடைக்காம போயிருக்குமே நிறைய அப்படின்ற மாதிரியான ஒரு கற்பனையான கேள்வி தான் அது, யதார்த்தமான கேள்வி இல்லை. ஏன்னா யதார்த்தத்தில் அப்படி நடக்கலை. என்னதான் லட்சக்கணக்கான சஹாபாக்கள் இருந்தாலும் லட்சக்கணக்கான சஹாபாக்களும் ராவிகள் கிடையாது. ராவிகள் என்று சொன்னால் அதில் யார்? அதில் குறிப்பிட்ட சஹாபாக்கள் தான். அந்த சஹாபாக்களுடைய அறிவிப்புகள் தான் மற்ற சஹாபாக்களுக்கும் கிடைக்கும். இப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்கன்னு சொன்னால் அதே ஹதீஸை என்ன செஞ்சிருப்பாங்க? மற்ற சஹாபாக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சதாக தான் இருக்கும். அப்போ அவங்க அறிவிச்சாங்களோ அதுதான் வரும் இல்லையா? அல்லது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்ன்னு சொன்னால் அது மற்ற சஹாபாக்களுக்கும் தெரிஞ்சதா, வெறும் அனஸ் ரலியல்லாஹுக்கு மட்டுமே தெரிஞ்ச செய்தி என்னென்னு செய்யாது. அந்த மாதிரியான ஹதீஸ்கள் என்பது ரொம்ப குறைவு. ஒரே ஒரு சஹாபிக்கு மட்டும்தான் தெரியும் என்கிற அடிப்படையிலான ஹதீஸ்கள் என்பது ரொம்ப குறைவு. அப்போ அதனால என்ன ஆயிடுது? ஹதீஸ்கள் ஒட்டுமொத்தமாக பரவலாக சஹாபாக்களுக்கு தெரியும். சஹாபாக்களுடைய அடுத்த தலைமுறை என்ன செஞ்சாங்க? அதை எந்த காலத்திலிருந்து அதை ஹதீஸை தொகுக்க ஆரம்பித்தார்களோ அவர்களுக்கு இது முழுமையாக அந்த கல்வி கிடைத்திருக்கிறது என்பதுதான் இதனுடைய சாராம்சம். அப்போ அந்த விஷயத்தை வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க? இமாம்கள், அறிஞர்கள் மிக நேர்த்தியாக தொகுத்திருக்கிறார்கள். அப்போ அந்த தொகுப்பின் அடிப்படையில் ஹதீஸ்கள் எது நமக்கு என்ன சில தவறி போகவில்லை என்பதை தெரியலாம். இன்னொரு விஷயம், அந்த பெரிய பெரிய சந்தேகம் ஏற்படுவதற்கான காரணம், இந்த இமாம் புகாரி அஹ்மத் அவர்களை பற்றி சொல்லும்போது என்ன செய்வாங்க, நான் வந்து எத்தனை லட்சம் ஹதீஸ் மனனம் செஞ்சேன்? 3 லட்சம். அதில் 1 லட்சம் ஹதீஸ் சஹி என்றும் 2 லட்சம் பலவீனம் என்று ஒதுக்கினேன் அப்படின்னு சொல்லுவாங்களா. இப்போ அதெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா இவங்க வந்து தனித்தனி ஹதீஸாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லை, அதற்கான விளக்கத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். என்னது? சனதில் தான் அதெல்லாம் நம்பர். அந்த நம்பர்லாம் என்னது? சனது அடிப்படையாக கொண்டது என்ன தவிர ஹதீஸுடைய மத்தன் அடிப்படையாக கொண்டு கிடையாது. சரியா? இன்ஷா அல்லாஹ் இதோட இந்த பாடம் முடியுது. அடுத்தது ஒரு பெரிய தலைப்பு, இன்ஷா அல்லாஹ் அது வந்து விரிவான தலைப்பும் கூட. அதனால் நம்ம அடுத்த அமர்வில் பார்க்குறது அது பொருத்தமாக இருக்கும். சரியா?